ஆர்எஸ் பாரதி அப்படியே கொதிச்சு எழுந்துட்டார் முருகர் மாநாடு அதை பார்த்தோன்னே. அதெல்லாம் விட்டுட்டார். ஏ அதிமுககாரங்களா அப்படிங்கிறார். என்னென்னா அண்ணாவை பற்றி சொல்கிறார். என்னென்னா தாயை பற்றியும் மனைவியை பற்றியும் பேசுனா நீங்கள் பொறுத்துக்கிட்டு இருப்பீங்களா? யார் நாட்டு வக்கீல் கேட்குறாரு. ஐம்பது ரூபா வக்கீல் பெயிலுக்கு மரத்தடியில் நின்று ஐம்பது ரூபாய்க்கு பெயில் வாங்கி போட்டு வக்கீல். அப்போல்லாம் பத்து ரூபா வாங்குவார் ஆர்எஸ் பாரதி. இந்த அவர் கேட்குறாரு, அண்ணா தாயை பற்றியும் மனைவியை பற்றியும் விமர்சனம் செய்தால் பொறுத்து கொள்வீர்களா? அது மாதிரி பெரியார் ஈவேராவை பற்றியும் அண்ணாதுரையை பற்றியும் விமர்சனம் செய்கிறாங்க, எப்படி நீங்கள் பொறுத்து கொண்டீர்கள்? அதிமுககாரங்களை பற்றி கேட்குறாங்க. அவங்க என்ன விமர்சனம் செஞ்சான்? உண்மையை சொன்னான். எல்லாம் சாமியை இது இது பண்ணாலுங்க நாசிகர்கள்னு சொன்னான். அது ஒன்றும் இது இல்லையே. சரி, தாயை பற்றியும் மனைவியை பற்றியும் அப்படிங்கிறீங்கிற, உங்கள் தாயை மதித்தவர்களா உங்கள் ஈவேராவும் உங்கள் க தலைவர்களும்? தாயுடன் உறவு வைத்தால் உன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்வதானால் தாயுடன் உறவு வைத்தாலும் தப்பில்லைன்னு சொன்னார் உங்கள் ஈவேரா. தாயை பழித்து பேசுனதாலாச்சா உங்கள் ஆள். தாயை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்களா? மனைவி மனைவியை பழிச்சு பேசுனா சும்மா இருப்பீங்களா? மனைவியை சாமி கும்பிட்ட மனைவியை வாலிபர்களை அனுப்பியும் பொண்டாட்டியை பின்னாடி போய் கேலி பண்ணுடான்னு சொன்ன ஆள் மனைவியை மதிச்சாரா உங்கள் ஈவேரா? மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு உங்கள் ஈவேரா மதிப்பு கொடுத்தாரா? வளர்ப்பு பண்ணைய மனைவியாக்கி கொள்ளவில்லையா? நீங்கள்லாம் பேசலாமா? தாயை பற்றியும் மனைவியை பற்றியும் பேசணும் சும்மா இருப்பாங்களான்னு? ஏன் உங்கள் கல தலைவர்கள்லாம் எப்படி? அண்ணாதுரை வந்துக்கிட்டு மனைவிக்கு நேர்மையாக இருந்தாரா? அண்ணாதுரை சினிமா நடிகைகளுடன் எப்படியெல்லாம் தொடர்பு வைத்தார்னு ஒரு சினிமா நடிகை பேரை சொல்லவா? உங்கள் கருணாநிதி எத்தனை மனைவி வச்சுருந்தார்? மனைவிங்கிற ஒரு உறவுக்கு மரியாதை கொடுத்தவரா உங்கள் கருணாநிதி? உங்கள் திராவிட தலைவன் பூரா சின்ன வீடு வச்சுருந்தவன் எத்தனை பேர் எந்தெந்த ஆளுகளை வச்சுருந்தான்னு லிஸ்ட் போட்டு கொடுக்கவா? இன்னைக்கு இருக்கிற உங்கள் தளபதி மனைவியை மதித்தவரா? எத்தனை பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்தார் உங்கள் தளபதி? உங்கள் சின்ன தளபதி மனைவிக்கு விசுவாசமாக இருந்தவரா? அவர் எத்தனை பேரோட தொடர்பு வச்சிருக்காருன்னு லிஸ்ட்டு கொடுக்கவா? மனைவியை பற்றியும் தாயை பற்றியும் பேசுகிறதுக்கு யோகியதோ உங்களுக்கு சுத்தமாக கிடையாது. இவர் வந்துக்கிட்டு ஈவேராவும் அண்ணாவும் பேசிட்டா அவங்கள வந்து மனைவி பேசினா சும்மா இருப்பீங்களா? தாயை பற்றி ரெண்டு பேர்த்தையும் மதித்தவங்களா நீங்கள்? இன்னொரு இது சொல்கிறாரு, நாட்டாமைன்னு ஒரு படமா. யார் நம்ம நாட்டு வக்கீல் பத்து ரூபா வக்கீல் சொல்கிறாரு, நாட்டாமைன்னு ஒரு படம். அதில் வந்து கவுண்டமணி பொண்ணு பார்க்க போவாராம். அதில் வந்து ஒருத்தர் மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கான், நீ மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தியான்னு கேட்குறாரு. அதாவது இலங்கை தமிழர்கள் ஒன்றரை லட்சம் பேர் கொன்று கொண்டிருந்த போது மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருந்தவர் உங்கள் கருணாநிதி.
கச்சத்தீவு பறிபோகும்போது இந்திரா காந்தி வந்து உங்களுக்கு இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்த போது மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருந்தவர் உங்கள் கருணாநிதி. காவேரியில் குறுக்கு அணை கட்டும் போது மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருந்தவர் உங்கள் கருணாநிதி. கல்வி அப்படிங்கிற இதை வந்து மாநில பட்டியலிலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றும் போதும் மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருந்தவர் உங்கள் கருணாநிதியும் உங்களுடைய stalin உம். மிச்சர் சாப்பிட்ட கூப்பிட்ட நீங்கள், இவங்க போய் மிச்சரை சாப்பிட்டாங்கன்னா அவர்கள் அது அமைதியாக இருந்தது தான் மனசாட்சிப்படி ரைட்டு. இன்றைக்கி வந்துக்கிட்டு இவங்களை ஒருத்தனை சொல்கிறேன், ஈவேராவையும் அண்ணாதுரையையும் பெருமையாக பேசும் எந்த தலைவனையும் அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எம்ஜிஆர் அவர்களை வந்து வழிகாட்டின்னு தான் சொன்னார். அது அண்ணாதுரை மட்டும்தான் சொன்னார். ஏன்னா அண்ணாதுரை நல்லா பேசுவார், மேடை பேச, அதுக்கு தான் சொன்னார் வழிகாட்டி, அவ்வளோதான். அவருடைய தலைவன் வேறு, தேசிய தலைவன் தான் நேதாஜி தான். அதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது அடுத்த கருத்து.